ஹாய் மக்களே, வணக்கம். நான் Packia 360. ரொம்ப நாள் கழித்து வந்து ஒரு மாதம் கழித்து இப்போ வந்து நான் மறுபடியும் இந்த பாலத்தோட அப்டேட் போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், இந்த பாலமானது, அதாவது அந்த தூக்கு பாலம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம், நகர்த்துறாங்க நகர்த்துறாங்க நகர்த்துறாங்கன்னு. எங்கேயா நகர்த்துனாங்கன்னா நகர்த்தவே இல்லை. ஆனால் இப்போ தான் நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. நகர்த்த ஆரம்பித்து பாருங்கள், இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல இருந்துச்சு, அப்படியே நகர்த்தி இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இவ்வளோ தான் நடந்திருக்கு. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இல்லை, ஒரு மாதத்துக்கு இவ்வளோ தான் இந்த பாலம் நகர்ந்துருக்குன்னா, அப்போ அங்கே போகிறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகும் இந்த வெர்டிக்கல் பிரிட்ஜானது சென்ட்ரு பிரிட்ஜுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிரும் எல்லா வேலையும் முடிகிறது. முந்தின வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அதை பற்றி சொல்லியிருப்பேன் என்ன இதுன்னு. நான் அந்த கட்டடத்துக்கு பாருங்கள், இதுவரையில் செகண்ட் கோட்டிங் பெயிண்டே முடிக்கலை, இன்னும் எதுவுமே பண்ணலை. ஆனால் நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் போன 28ஆம் தேதியே பாலத்தை திறந்து வச்சுட்டாங்க. திறந்த பாலம் என்ன இங்கே பாருங்க, என்ன கண்டிஷனில் இருக்குது பாருங்க. இதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதியே நமது பாரத பிரதமர் திறந்து வைத்து விட்டார்னு சொல்லிட்டு ஊடகங்கள் எல்லாம் ஃபுல் நியூஸு சொன்ன மாதிரி நடத்திட்டாங்க. ஆனால் கம்கமாக அந்த திறந்த பாலமானது எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி மக்கள் பயன்பாட்டுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. நல்லா பார்த்துக்கிறேங்க மக்களே. நான் ஒன்றும் பொய்யெல்லாம் சொல்லலை, உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன், அவ்வளோதான். நான் பார்த்தது நான் கேட்டது அதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சும்மா ஒரு பயன்பாட்டுக்கு வராத ஒரு இதை திறந்துட்டோம் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு பில்டப் பண்ணிட்டு போயிட்டாங்க. சரி, நம்ம மேலும் அப்படியே பார்ப்போம். இதில் வந்து உங்களுக்கு தகவலை நான் கொடுக்குறது என்னென்னா, இன்னும் சொல்லப்போனால் இந்த பாலம் வந்து முழுமையாக மக்கள் பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். நான் ஒரு வருஷம் அங்கே வேலை பார்த்துருக்கேன், அந்த அனுபவத்தில் சொல்கிறேன். எப்படின்னு கேளுங்க. இப்போ வந்து 3ஆம் மாதம் முடிய போகுது. 4வது மாதத்துக்கு மேலே நாங்கள் அந்த கச்சான் காற்றுன்னு சொல்லுவோம், அந்த காற்று வந்து ரொம்ப பலமாக அடிக்கும். அந்த நேரத்தில் வந்து இந்த தூணுகளுக்கு பெயிண்டிங் பண்ணுறதோ இல்லை நகர்த்தி கொண்டு போகிறதோ அது கொஞ்சம் சாத்தியம் இல்லாதது தான். ஏன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து கொஞ்சம் வேலை வந்து தடைப்படும். தடைப்பட்டுச்சுன்னா உங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. கண்டிப்பாக தடைப்படத்தான் செய்யும், தடைப்படும். அப்படி அதுலேயே வந்து ஒரு மாதத்துலேருந்து ஒரு 3 மாதம் வரை கொஞ்சம் அப்படியே டிலே ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக லேட் ஆகும், கொஞ்சம் வேலை மந்தமாகவே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் இந்த பாலம் இன்னும் ஓப்பன் பண்ணி மக்கள் பயன்பாட்டுக்கு முழுமையாக வர்றதுக்கு எப்படி ஒரு வருஷம் ஆகும். போன வருஷமே சொன்னாங்க, நாங்கள் பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது அதாவது 2023ல் 8ஆம் மாதம்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்னு மறுபடி சொன்னாங்க. மார்ச்சில் ஓப்பன். இப்போ மார்ச்சில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் ஓப்பன் பண்ண பாலம் எப்படி கிடக்குது பாருங்கள். சரி, அப்படியே நம்ம சென்ட்ரு பிரிட்ஜும் போய் அங்கே ஏதாச்சும் வேலை நடந்திருக்கா என்னென்னு பார்ப்போம். எங்கள் கட்டடத்து பக்கத்தில். நம்ம சேனலுக்கு புது ஆட்களாக இருந்தால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இதுவரையில் கொண்டு வராத ஒரு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க ஜாமான்கள்லாம். இதில் என்னென்னு பாருங்கள். நான் முன்ன சொல்லியிருந்தேன் வீடியோவில், அதாவது அந்த ரெண்டு தூணுக்கு மேலே வந்து ஒரு கிரேன் ஒன்று வரும், ரோப்பெல்லாம் போட்டு அது வந்து மேலே அப்படி லிஃப்ட்டு தானே, அது கிளப்புறதுக்கு ஒரு கிரேன் வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த கிரேனுக்கு மேலே உள்ள இதுதான் பாருங்கள், இந்த இருக்குங்களா, இதுதான் அது. அது அப்படியே மேலே வச்சு அடைச்சிருவாங்க. இப்போ மேலே அதில் தூணில் வந்து ஓப்பனாக தானே இருக்குது. அதில் அந்த ஓப்பனாக இருக்கிறது வந்து இந்த வச்சு அடைச்சிருவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இன்னும் ஒரு சில பில்லர்கள் போட்டு மொத்தமாக ஒரு செட்டிங்ஸே இருக்குது. அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியலை. நான் அதை விசாரிச்சுட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அது எதுக்கு தேவைப்படுறது என்ன நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் அந்த பக்க தூணு ஒரு நான் சொல்லியிருந்தேன் ஒரு 80% கிட்ட வேலை முடிஞ்சிருச்சு. இந்த பக்க தூண் வந்து பாம்பன் சைடு உள்ள தூண் வந்து இன்னும் எதுவும் வேலை முடியலை. ஒரு அரைவாசி தூண் தான் வந்திருக்கு. அதுக்கு உள்ள மீதி தூண்கள் தான் அங்கே பார்க்குறீங்க நீங்கள். இந்த இருக்கு பாருங்கள், அந்த சைடு சப்போர்ட் தூணு, அது மேலே உள்ள அந்த சென்டர் பில்லரு, இதெல்லாம் இறங்கியிருக்கு. ஜாமான்கள் நிறைய இறங்கத்தான் செய்யுது. ஆனால் இறங்கின ஜாமான் மாதக்கணக்கில் அங்கேயே தான் கிடக்குது. அதை எதுவும் அவங்க கொண்டு போய் அங்கே சேர்க்குற மாதிரி எதுவும் தெரியல. இப்போ காலநிலையை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சாதகமான காலநிலை, ரொம்ப சாதகமான
பருப்பு மாட்ட வேண்டி இருந்துச்சு, அது
காலநிலை இது. பார்த்தீங்கன்னா கடல் எவ்வளோ அமைதியாக இருக்கணும். நாங்கள் சரியான புயல் காற்றுல கூட நாங்கள் வேலை பார்த்தோம், பெயிண்டிங் வேலை. அப்போம்னா உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ கடல் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த நேரத்தில் கூட அவங்க வேலை மந்தமான்னு சொல்லவா என்ன ஒன்றும் புரியலை எனக்கு. இப்போ கூட அந்த தூணுகளை கொண்டு போய் அங்கே வைக்கலை. அது அப்படியே வந்து இறங்கி அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கிட்ட அதுலேயே தான் கிடக்குது. சரி, சொன்ன மாதிரி போவோம். அங்கே சென்ட்ரல் பிரிட்ஜில் போய் அங்கே ஏதாச்சும் வேலை நடந்திருக்கா, ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம். அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்படின்னா தான் நான் என்னோடய அடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வாங்க அப்படியே போகலாம், சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு போகலாம். இப்போ நம்ம சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே நடக்கலை. ஏன்னா இங்கே ஒரு கட்டடத்துலேயோ அல்லது அங்கே அந்த தூண்லேயோ ஒரு ஒர்க்கர்ஸ் கூட கிடையாது. பசங்க தூண்டி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. அதாவது நடந்த வேலையோடு அப்படியே தான் இருக்குது. சரி, இதில் நான் அப்டேட் என்ன தரேன்? அப்டேட் தர்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஓரளவுக்கு இருந்த தகவலை சொல்லிட்டேன், அவ்வளோதான். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.